Hello friends, welcome to ET action. இன்றைக்கி வந்து சூப்பரான பால் பண்ணு தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பால் பன் செய்கிறதுக்கு வந்து நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் வந்து ஒரு கப்பு அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம எந்த கப்பில் அளக்குறோமோ அதே கப்பில் எல்லாமே சேர்த்துக்கிறலாம். இங்கே பாருங்கள், ஒரு கப்பு அளவுக்கு மைதா மாவு சேர்க்குறேன். இப்போ வந்து அதே கப்புலேயே வந்து கால் கப்பு அளவுக்கு வந்து சீனி வந்து பொடி பண்ணி சேர்த்துருக்கேங்க, அதாவது சர்க்கரை. இப்போ வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து பவுட்ரு பண்ணிங்க, கால் கப்பு கரெக்டாக வந்திருக்கு. இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுட்ரு எடுத்துக்கிறலாம், சோடா மாவு. இது கண்டிப்பாக சேர்க்கணுங்க, அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா அப்போ வந்து புஸ்ஸுன்னு வரும், இல்லாட்டி எலும்பாது இந்த மாதிரி. இப்போ இது கூடவே வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் நெய் இல்லாட்டி பட்டர் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் இல்லாட்டினா எண்ணெய் கூட சேர்த்துக்கிறலாங்க. இது நெய்யோ பட்டரோ சேர்க்கையில் வந்து ரொம்பவே நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே வந்து தயிர் சேர்க்க போகிறேங்க. தயிர் வந்து இன்றைக்கி வந்து நான் புளிக்காத தயிராக தான் எடுத்திருக்கேன். 3/4 கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேங்க. தயிர் உங்கள்கிட்ட லைட்டாக புளிப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் அரை கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து பிசைகிற மாதிரி இருக்கும். நான் வந்து இப்போ 3/4 கப்பு அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன்னா அதனால் வந்து தண்ணியே தேவையில்லைங்க, அப்படியே பிணைஞ்சிருவேன். இதுவே கரெக்டாக இருக்கும், தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த இது கரெக்டான அளவுங்க. இந்த மாதிரி புளிக்காத தயிர் எடுத்து செஞ்சிங்கன்னா இந்த பக்குவமே கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், ரொம்பவும் கெட்டியாக பிணைஞ்சிடக்கூடாது. இது சப்பாத்தி மாவு பதத்தில் பிணையக்கூடாதுங்க, கொஞ்சம் நெழுகலாக தான் பிணைஞ்சு வச்சுக்கிறணும். இப்போ வந்து இது கூடவே வந்து நான் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்க்குறேங்க, ரொம்ப சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் டேஸ்ட் எடுத்து கொடுக்குன்றதுக்காக லைட்டாக சேர்க்குறேன். இப்போ உப்பையும் சேர்த்து இங்கே பாருங்கள், நல்லா அடித்து பிணைஞ்சிடலாம். பாருங்கள், நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை, கரெக்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கா? அப்படிலாம் இருக்காதுங்க, கரெக்டாக இருக்கும். இது நம்மளுக்கு எடுத்து போடுறதுக்கு வந்து கரெக்டான பதமாக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம எந்த கப்பில் மைதா அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு சீனி சேர்த்துக்கறலாம். அதே கப்புலேயே வந்து இப்போ அரை கப்பு அளவுக்கு நான் தண்ணி சேர்க்குறேங்க. தண்ணி சேர்த்து இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அடுப்பில் வச்சு கரையை தான் வைக்க போகிறோம். இது வந்து நம்மளுக்கு கொதித்து பாகு பதம்லாம் தேவைப்படாது, நல்லா கரைஞ்சி லைட்டாக கொதிச்சா போதும். ரொம்ப நேரம்லாம் கொதிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. இங்கே பாருங்கள், அடுப்பு ஆன் பண்ணி இதை வச்சுக்கிறலாம். இதை வச்சு கரையணும் இப்போ நம்மளுக்கு சர்க்கரை. இங்கே பாருங்கள், இப்போ வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்சிட்டு லைட்டாக கொதிக்கிது பாருங்கள், போதுங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். இது வந்து சீனி வந்து கொதி வரவும் ரொம்ப நேரம்லாம் கொதிக்கலைங்க, லைட்டாக தான் கொதிச்சிருக்கு, அவ்வளோதான். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வந்து இப்போ வந்து இது கூடவே வந்து ஒரு 5-6 சொட்டு லெமன் சேர்த்துக்கிறலாங்க.
லெமன் சொட்டு லைட்டாக சேர்த்துக்கிட்டோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கட்டி விழுந்த மாதிரி ஆகாது, கெட்டியாகாது சீனி பாகு. அப்படியே நல்லா நம்ம எந்த பக்குவத்தில் இருக்குதோ இப்போ அதே போலவே இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு 5 சொட்டு போல் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை இறக்கி வச்சிடலாங்க. இப்போ வந்து பண்ணு போட்டுடலாம் நம்ம. பாருங்கள், அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ நம்மளுக்கு பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து எண்ணெய் வந்து ரொம்ப காயக்கூடாது, லைட் சூடாக இருந்தாலே போதும் எண்ணெய். நம்ம வடை இது பச்சி இதுகளுக்கு போடுற மாதிரி எண்ணெய் வந்து ஃபுல்லாக காய விடக்கூடாதுங்க. லைட்டாக சூடானா போதும். இங்கே பாருங்கள், இந்த மாவு கூட நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது இந்த மாவு. இப்போ வந்து நம்ம எடுத்து போட்டுடலாம். இந்த மாவும் கூட ரொம்ப நேரம்லாம் ஊற வேணாங்க. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஊறினாலே போதும். நம்ம பாகு காய்ச்சி எடுத்துகிட்டு இதை போடுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த லைட்டாக எடுத்து எடுத்து கிள்ளி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், வேகிறத பாருங்கள், லைட்டாக தான் வேகுது, எலும்பி வரல பாருங்கள். கொஞ்சம் நேரம் கழித்து தான் எலும்பி வரும். அப்போ தான் கொஞ்சம் நம்மளுக்கு உள்ளே நல்லா வேகும் மைதா மாவு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி வச்சுக்கிறலாம். இது பொறுமையாக தாங்க வேகும். இப்போ கொஞ்சம் நேரம் வெந்துருச்சுன்னா நல்லா மேலே எம்பி வந்துடும். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா எலும்பி வந்துருச்சு. இப்போ லைட்டாக பரட்டி விடலாம். ஒன் சைடாக வெந்திருக்குங்க நல்லா. இப்போ லைட்டாக பரட்டி விட்டுறலாம். பரட்டி விட்டு நல்லா கொஞ்சம் செவக்கட்டும். செவக்கிற வரைக்கும் வேகட்டும். இது பாத்திரத்தோடலாம் ஒட்டாதுங்க, நல்லா ஈஸியாகவே வரும். இந்த பண்ணு வந்து ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடைகளில், டீ கடைகள்லாம் கிடைக்கும். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா நம்ம நெய்யெல்லாம் சேர்த்துருக்குறோம், தயிருமே அதிகம் சேர்த்துருக்கோம். அதனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ எடுத்துகிட்டு இதே போலயே இன்னொரு இதையும் போட்டுடலாங்க. போட்டு இதையும் எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போ வந்து பாருங்கள், நான் வந்து இப்போ வந்து நம்ம பண்ணு போடுற வரைக்கும் வந்து அந்த சீனி பாகு கொஞ்சம் வந்து இதாகிருக்கும், சூடு கம்மியாகிருக்கும். இப்போ வந்து நான் அடுப்பை வந்து சிம்மில் வச்சு லைட்டாக சூடு பண்ணிக்கிட்டேங்க. சூடு பண்ணிட்டு தான் இப்போ பண்ணை தூக்கி போட்டேன். பண்ணை தூக்கி போட்டு லைட்டாக ஒரு 5 நிமிஷம் கிடந்துச்சு உள்ளே. முன்னும் பின்னுமா பரட்டி பரட்டி விட்டு இப்போ எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள் பண்ணை. இப்போ மீதம் பொரித்து எடுத்துருக்கோம், அதையுமே நம்ம போட்டு எடுத்துடலாம். ஒரு 5 நிமிஷம் போட்டால் ஒன்றும் இல்லைங்க. போட்டுச்சுன்னா கொஞ்சம் நல்லா ஊறும். நம்ம பண்ணு வந்து போட்ட சூட்டோடு எடுத்து இந்த சீனி பாகுக்குள்ளே போடையில் வந்து நல்லா ஊறிடும். இப்போ நம்ம சீனி பாகுல போட்டு எடுக்கையில் வந்து ரொம்ப மெத்து மெத்துன்னு தெரிகிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து இந்த சீனி பாகுல போட்டு எடுத்த உடனேயே நம்ம பார்த்தோன்னா அந்த மாதிரி தாங்க தெரியும். இது வந்து கொஞ்சம் நேரம் ஒரு தட்டில் வச்சு ஆற வச்சிட்டோம்னா நல்லா மேலே வந்து நல்லா மொறு மொறுப்பாக வந்துடும். உள்ளுக்குள்ளே வந்து ரொம்பவே நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் நல்லா ஊற வச்சே எடுத்துட்டேங்க. இங்கே பாருங்கள், நல்லா வெளியே வந்து நல்லா மொறு மொறுப்பாக தான் இருக்குது. உள்ளுக்குள்ளே நல்லா நம்மளுக்கு சீனி பாகு ஊறி இருக்குது. ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுங்க இந்த பண்ணு.
இங்கே பாருங்கள், உள்ளுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஊரையில் நம்ம எடுத்து சாப்பிடையில ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைகளுக்கெலாம் கூட கொடுக்கலாங்க. இது உள்ளுக்குள்ளே நல்லா ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு நம்மளுக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.